கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் துவக்கத்திலே செய்தித்தாளிலே வேலைக்கு ஆட்கள் தேவை என்று சொல்லி விளம்பரம் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த வேலை எப்படிப்பட்டது என்று சொல்லி அதில் விவரிக்கப்பட்டிருந்தது. ஆறு மாதங்கள் சூரிய வெளிச்சத்தையே காணாத ஒரு இடத்திலே வேலை செய்ய வேண்டியதிருக்கும், கடுமையான குளிரிலே வேலை செய்ய வேண்டியதிருக்கும். வேலைக்கான கூலி பெரிய அளவிலே கொடுக்கப்பட மாட்டாது. நாம் ஒரு பெரிய லக்கை நோக்கி வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வோடு வேலை செய்கிறவர்கள் தேவை. ஒருவேளை அந்த லக்கிலே நாம் வெற்றி பெற்றால் பெரிய அளவு பலன் கிடைக்கலாம். கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இறுக்கமான நெருக்கமான சூழ்நிலையிலே குடும்பத்தை பிரிந்து மிக சொற்பமான வேலையாட்களோடு வேலை செய்ய வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தியாகமான வேலையிலே சேர விரும்புகிறவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லி விளம்பரம் வெளியிடப்பட்டிருந்தது. அப்பொழுது வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருந்தபடியினாலே அநேகர் அந்த வேலையை குறித்து விசாரித்தார்கள். அது சர் ஏர்னஸ்ட் என்ற ஒரு அறிவியல் அறிஞரால் வெளியிடப்பட்டிருந்தது. அவர் வட துருவத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார். அந்த வட துருவத்தின் ஆராய்ச்சி மையத்திலே வேலை செய்வதற்குத்தான் அவர் அப்படிப்பட்ட ஆட்களை கேட்டிருந்தார். நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்வதும் அப்படித்தான். ஒருவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். நிஜமான ஊழியம் என்ன? கிறிஸ்துவுக்காக சகலத்தையும் ஒடுக்கி ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி அவரை செம்மையான பாதையிலே நடந்து அவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். அந்த ஊழியத்தின் பலன் கண் முன்னாலே தெரியாது. ஆனால் கர்த்தர் கணக்கு வைத்திருக்கின்றார். நிச்சயமாகவே பலன் உண்டு. சீசன் என்னும் நாமத்து நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் குடிக்கிறவனும் அதன் பலனை அடையாமற் போவதில்லை என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆனால் அந்த பலன் வெளியரங்கமாய் உடனே கிடைக்காது. அது கர்த்தர் மீது வைக்கும் நம்பிக்கையின் அடிப்படையிலே பரலோகத்திலே அந்த பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு ஊழியம் செய்ய வேண்டும். இழப்புகளையும் அவமானங்களையும் நெருக்கங்களையும் சந்திக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். கிறிஸ்து ஒருவரையே பின்பற்றுகிறவராக வேறெதையும் பின்பற்றாமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வேலைக்கு, தேவனுடைய அந்த வேலைக்கு ஆட்கள் தேவை. அறுப்புக்கு எஜமான் தம்முடைய அறுப்புக்கு ஆட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். தேவனுடைய ஊழியக்காரன் எப்படிப்பட்டவனாக இருந்தார்கள், எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? எபிரேயர் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு, வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுக்களையும் காவலையும் அனுபவித்தார்கள், கல்லெறி உண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள். செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள்.
மார்க் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம், ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு தன்னை பின்பற்ற கடவன். நாம் பரலோகத்திலே மிகுதியான பலன்களை சேர்த்து வைப்பதற்கு ஏதுவாக கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டும். பூமியிலே அதன் பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே அல்ல, பரலோகத்திலே கர்த்தர் கணக்கு வைத்து தருகிறார் என்ற நம்பிக்கையோடு ஊழியம் செய்ய நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஏனென்றால் பரலோகத்தின் பலன்கள் மிகவும் பெரிது. பூமியிலே கிடைக்கும் எந்த பலனோடும் ஒப்பிடத்தக்கது அல்ல. அதிகம் அதிகமாய் பெரிதான அந்த பலனை பெற்றுக்கொள்ள நாம் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்வோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.